உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேத ஆச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் தனுசு ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு முன்பதிவில் சொன்னது போல இந்த பதிவில் சோழி பிரசன்ன வாக்காக நான்கு கேள்விகளுக்கு விடையாக பதில் இந்த பதிவிலே தருகிறேன். ஏன்னா சோழி பிரசன்ன வாக்கு நேரடியாக தனி மனிதனுக்கு பார்க்கணும். பொதுப்பலனாக நான்கு கேள்விகளுக்கு பதில் அம்பாள் தந்து விடுவாள். அதே போல தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய ஒரே ஒரு தனி நபர், அவருடைய யோக நிலை என்ன என்பதையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிடலாம். அவர் யார், எங்க இருக்கிறார், எந்த ஊரிலே வசிக்கிறார் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிடலாம். இப்போ தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு குடும்ப நிலை, தொழில் நிலை, கல்வி நிலை, எதிர்கால வாழ்வு இது எப்படி இருக்கிறது அப்படின்னு தோழி பிரசன்ன வாக்காக சாட்சாத் திரிபுர சுந்தரியின் அருளோடு மகாகாளியின் ஆசியோடு அந்த மகாலட்சுமியின் திருப்பதில்தான் என்ன மகாலட்சுமி தாயே, தனுசு ராசி சகோதர சகோதரனுக்கு நல்ல ஒரு வாக்கை சொல்லம்மா. ஐந்தும் தனித்துவமாக நின்று கொண்டிருக்கிறது. தனுசு ராசி அன்பு சகோதரன் சகோதரியே, கணினித்துறையிலே படித்து காத்திருந்தால் மிக பெரிய லாபம் உங்களுக்கு காத்திருக்கு. தனுசு ராசிக்காரர் தடை தாமதங்களால நிறைய நபர்கள் அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அந்த தடைகள் உடைகின்ற நேரமாக இந்த வாக்கு வந்திருக்கு. அப்ப தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரன் சகோதரியே, அரசு பதவியில் இருந்த உங்களுக்கு அதிகாரம் காத்திருக்கிறது. உயர் பதவி உங்களுக்கு கிடைக்க போகுது. நீண்ட நாளா வீடு இல்லாமல் தவித்துக் கொண்டிருந்த தனுசு ராசி அன்பு சகோதரன் சகோதரிக்கு வீடு மனை அமையப் போகுது. தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய கல்வி படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவி மாணாக்களுக்கு அந்த கல்வி நிலையங்களிலே ஒரு நல்ல பெயர் காத்திருக்கிறது, பரிசு காத்திருக்கிறது, பாராட்டு காத்திருக்கிறது. உயர்ந்த மாணவன் அப்படின்னு பெயர் எடுக்கக்கூடிய அளவில் ஆசிரியர்களெல்லாம் உங்களை பாராட்ட போறாங்க. அந்த நிலையிலே தனுசு ராசி மாணவ மாணவர்களுக்கு வெற்றி செய்தி காத்திருக்கு. சிறப்போடு நீங்க படிக்கலாம். வியாபாரம் செய்யக்கூடிய, தொழில் செய்யக்கூடிய அத்தனை தனுசு ராசி அன்பு சகோதரன் சகோதரிக்கு போட்டி நிறைந்த லாபம். சந்தையில நிறைய போட்டிகள் இருக்கிறது, அதே நேரத்தில் லாபம் இருக்கிறது, கடின உழைப்போடு வெற்றியும் காத்திருக்கிறது. ஆனாலும் மனதிலே மகிழ்ச்சி நிச்சயமாக பொங்க போகிறது தனுசு ராசி அன்பு சகோதரன் சகோதரிக்கு. அப்போ குடும்பம் சுபிட்சம், சில நபர்கள் வீடு வாங்கி மகிழக்கூடிய யோகம், சில நபர்களுக்கு கணினி துறையிலே மிகப்பெரிய பதவி உயர்வு, வேலைகள் கிடைப்பது, இதெல்லாம் உங்களுக்கு வருவதற்கு காத்திருக்கிறது. இது தெய்வத்தின் வாக்கு. அதே போல தனி மனிதன் எங்கு இருக்கிறார், எப்படி இருக்கிறார், அவருடைய யோக நிலைதான் என்ன அப்படிங்கிறத இந்த மகாலட்சுமியின் அருளால இந்த சூரி பிரசன்ன வாக்கில இந்த பதிவில உங்களுக்கு தருகிறேன். மகாகாளி தனிநபர் அவருடைய யோக நிலை எங்க இருக்கிறார், எப்படி இருக்கிறார், அவருக்கான சூட்சும கணக்கு தான் என்ன? மகாகாளி நல்ல ஒரு பதிலை சொல்லும். நான்கு. பெயர் புவனேஸ்வரி, ஊர் பெருந்தொளவு, மாவட்டம் திருப்பூர். திருப்பூர் மாவட்டம் பெருந்தொளவு அப்படிங்கிற ஊர்ல புவனேஸ்வரி நீண்ட நாளா வெளிநாட்டில் வசிப்பதற்காக காத்து கொண்டிருக்கிறாள். அவருக்கு முக்கியமான அதிர்ஷ்ட வாய்ப்பாக மிகப்பெரிய யோகம் வருகிறது. கல்யாண தடைகளினால் அந்த புவனேஸ்வரி காத்து கொண்டிருக்கிறாள். வரக்கூடிய மாப்பிள்ளை வெளிநாட்டவன், மிகப்பெரிய செல்வந்தன். அந்த விரத வாழ்க்கைக்கு விடுதலை. புவனேஸ்வரி, ஊர் பெருந்தொளவு, மாவட்டம் திருப்பூர் மாவட்டம். உங்களுக்கு செல்வ நிலை நிறைந்த கணவன் வந்துவிட்டான். இந்த மாதத்திலேயே உங்களுக்கு திருமணம் நடக்கப் போகிறது. பெரிய யோகத்தை பெறுகிறீர்கள். வாழ்நாள் முழுக்கம் செல்வந்தியாக வாழ போறீங்க. நிறைய தான தர்மங்கள் செய்து பெரிய செல்வந்தியாக வல வர போறீங்க. புவனேஸ்வரி, ஊர் பெருந்தொளவு.
மாவட்டம் திருப்பூர். புவனேஸ்வரிக்கு இந்த பதிவு அதிர்ஷ்ட வாய்ப்பாக கண்ணில் பட்டு அந்த சந்தர்ப்பம் கூடி வந்தால் ஸ்கிரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் செய்து உங்களுடைய சூட்சும கணக்கை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில இறுதி காலம் வர வரை பெரிய செல்வந்தியாக வலம் வரப்போகிறீங்க, வலம் வர்றீங்க, வலம் வந்துட்டீங்க. இது சோழி பிரசன்னத்தின் வாக்கு. புவனேஸ்வரி மிகப்பெரிய செல்வந்தியாக மாறிவிட்டீங்க. அவ்வளோ பெரிய ஜாக்பாட். நீண்ட நாளாக முப்பத்தி இரண்டு வயதாகியும் கல்யாணமாகாமல் காத்து கொண்டிருந்த உங்களுக்கு திருமணம் நடைபெறுகிறது. பெரிய யோக நிலை வருகிறது. மிகப்பெரிய செல்வந்தியாக மாறி விட்டீங்க. இது சோழி பிரசன்னத்தின் வாக்கு. பொதுவான பலனாக தனுசு ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதரன் சகோதரி அனைவருக்குமே பொதுவாக ஒரு நல்ல ஒரு வாக்கை மகாலட்சுமி தருவாள் என்ற செய்தி. ரெண்டு நாலு எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் தனுசு ராசி அன்பு சகோதரன் சகோதரியே, நீ எடுத்து வைக்கின்ற முயற்சி வெற்றி வாய்ப்பாக மாற வேண்டுமென்றால் ஏதாவது ஒரு இயற்கை செடி, ஏதாவது ஒரு செடி தினமும் தண்ணீர் ஊற்றிவிட்டு உன்னுடைய செயல்பாடுகளை தொடங்கு. வெற்றி மேல வெற்றி அப்படின்னு இந்த சோழி பிரசன்னத்தின் வாக்காக வந்திருக்கிறது. அதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில வெற்றி நடை போடுங்கள் என்று இந்த நேரத்திலே உங்களை கேட்டுக்கொள்கிறேன். சந்தேகம் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பு சகோதரன் சகோதரிகளே, ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் செய்து உங்களுடைய ஜாதக பாதக நிலைகளை தெரிந்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில எப்போதுமே வெற்றி நடை போடுங்கள் என்று இந்த நேரத்திலே உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இதே போல ஒரு நல்ல தகவலுக்காக காத்திருங்கள். திரும்பவும் உங்களை சந்திப்பேன். நன்றி நண்பர்களே.